நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெடித்தது போர். இஸ்ரேல் மேல ஹிஸ்புல்லா ராக்கெட் தாக்குதலை நடத்தியிருக்கு. இதனால மத்திய கிழக்குல வந்து பதற்றம் ஏற்பட்டிருக்கு. அதே போல அமெரிக்காவுடைய ராணுவ ஜெனரல் வந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு வந்து பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. இதன் பின்னணியில் இருக்கும் காரணத்தை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம யூட்டன் அடித்த போர், அரபு தேசங்கள் வந்து அதிர்ச்சியில இருக்காங்க. இதை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹமாஸ் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர்கள் அடுத்தடுத்து கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரியான சூழல்ல தான் லெபனான் நாட்டில் இயங்கிட்டு வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பினர் கொத்து கொத்தாக இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதனால இஸ்ரேல் லெபனான் இடையே போர் மூலம் சூழல் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்துடைய காசா பகுதியில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே போர் நடந்துட்டு வருது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி வந்து ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மேல வான்வெளி தாக்குதலை நடத்தினாங்க. இதுதான் இந்த போருக்கு காரணம் அப்படின்னே சொல்லணும். ஹமாஸ் மீதான போரை ஈரான் வந்து தொடக்கம் முதலே கண்டிச்சுட்டு வர்றாங்க. போரை கைவிடலைன்னா இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனா இஸ்ரேல் வந்து அதை கண்டுகொள்ளாமல் போரை தொடர்ந்துட்டு வருது. இதனால ஈரான் வந்து இன்னொரு ஒரு திட்டத்தை கையில எடுத்தது. அதாவது இஸ்ரேல் கூட எல்லையை பகிர்ந்து கொள்ளும் லெபனான் நாட்டில் இயங்கிட்டு வரும் ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லா மூலம் தாக்குதலை தொடங்குச்சு. ஈரானுடைய அறிவுரையின்படி ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை ஏவி அவ்வப்போது தாக்கிட்டு வருது. இதுக்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்துட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் சில நாட்களுக்கு முன்னாடி அடுத்தடுத்து இரண்டு முக்கிய தலைவர்கள் இஸ்ரேலால கொல்லப்பட்டாங்க. அதாவது லெபனான் மீதான தாக்குதலில் ஹிஸ்புல்லாவுடைய முக்கிய தளபதி ஃபுவாத் கூக்கர் அப்படிங்கிறவர் கொல்லப்பட்டாரு. அதுக்கப்புறம் ஹமாஸ் அமைப்புடைய அரசியல் பிரிவு தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரான் தலைநகர் டெஹ்ரான்ல வைத்து கொல்லப்பட்டாரு. இந்த கொலையை செஞ்சது இஸ்ரேலுடைய உளவு அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இது ஈரானை வந்து கொந்தளிக்க செஞ்சுச்சு. அதுவும் ஈரானுக்குள்ள நுழைஞ்சு ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொன்றதை ஈரானால ஏற்றுக்கொள்ளவே முடியல. இதனால இஸ்ரேல் வந்து சும்மா விட மாட்டோம், நிச்சயம் பழி தீர்ப்போம் அப்படின்னு ஈரான் அறிவிச்சிருக்கு. இதனால மத்திய கிழக்குல பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா மத்திய கிழக்குல ஈரான் ஆதரவு பெற்ற ஏராளமான அமைப்பினர் வந்து செயல்பட்டுட்டு வர்றாங்க. அவங்க எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிறதுனால இந்த பதற்றம் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் நேற்று நள்ளிரவுல லெபனான்ல இயங்கிட்டு வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பினர் திடீரென இஸ்ரேல் மேல ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. சுமார் இருபத்தஞ்சு நிமிடங்கள் வரைக்கும் இடைவிடாமல் ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேலை நோக்கி கத்யூஷா வகை ராக்கெட்டுகளை ஏவியிருக்காங்க. இந்த தாக்குதல் அப்படிங்கிறது வடக்கு இஸ்ரேல் பகுதியான பெய்ட் கில்லலை டார்கெட்டாக கொண்டிருந்திருக்கு. இதை முன்கூட்டியே அறிந்த இஸ்ரேல் படையினர் வான்வெளி தாக்குதலை தடுக்கும் அயன்டோம் அமைப்பை பயன்படுத்தி இந்த தாக்குதலை தடுத்திருக்காங்க. இதனால பெரிய அளவுல பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே வேளையில இஸ்ரேலும் திரும்பி பதில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதன்படி லெபனான் நாட்டுடைய கேஃபர் கிலா மற்றும் டெய்ர் சிரியனி உள்ளிட்ட இடங்களை டார்கெட் செஞ்சு இஸ்ரேல் வந்து வான்வெளி தாக்குதலை தொடங்கியிருக்கு. இதனால இஸ்ரேல் மற்றும் லெபனான் இடையே போர் பதற்றம் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. மேலும் ஈரான் வந்து லெபனான் நாட்டுடைய ஹிஸ்புல்லா அமைப்புக்கு வந்து பக்கபலமாக இருக்கிறதுனால அங்கு போர் மூலம் சூழல் உருவாகி இருக்கு. இதனால பல நாடுகளும் லெபனான்ல இருக்கும் தங்களுடைய தேச மக்களுக்கு எச்சரிக்கை செய்தியை அனுப்பிட்டு இருக்காங்க.
அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் லெபனான்ல இருக்கும் தங்கள் நாட்டு மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதே போல India வும் எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. அதன்படி இஸ்ரேல் மற்றும் லெபனான்ல இருக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவசியமற்ற நோக்கத்துக்காக யாரும் லெபனான் நாட்டுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இஸ்ரேலுடைய டெல் அவிவுக்கு செல்லும் ஏர் India விமானம் வரும் எட்டாம் தேதி வரைக்கும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் போர் பதற்றம் காரணமாக அமெரிக்க ராணுவ ஜெனரல் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. ஹமாசுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியை படுகொலைக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படிங்கிற அச்சம் எழுந்ததுனால அமெரிக்க ராணுவ ஜெனரல் மைக்கேல் குரிலா அவர்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணம் செஞ்சிருக்கிறாரு. இந்த பயணம் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒன்று. இஸ்ரேலுக்கு ஆதரவு திரட்டும் முயற்சியின் பகுதியாக அமெரிக்க ராணுவ ஜெனரல் மைக்கேல் குரிலாவுடைய இந்த பயணம் திட்டமிடப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த பயணத்துக்கு முன்னதாக மத்திய கிழக்குல போர் நிலவும் சூழல் ஏற்பட்டிருக்கு. மேலும் ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருந்தாங்க. அதாவது பழிவாங்கும் நடவடிக்கை வந்து சரியான நேரத்தில், சரியான இடத்துல, சரியான விதத்தில் மிக கடுமையாக மேற்கொள்ளப்படும் அப்படின்னும் இஸ்மாயில் மீதான தாக்குதலுக்கு அமெரிக்க அரசு வந்து ஆதரவு அளிக்கிறது குற்றச்செயல் அப்படின்னு ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து அனைவரையும் சண்டைக்கு இழுக்குது, அதனால இஸ்ரேல் மீது ஒருங்கிணைந்த தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்னு ஹிஸ்புல்லா தலைவர் ஹாசன் நஸ்ரல்லாவும் சூசகமாக தெரிவிச்சிருந்தாரு. காசாவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் ஏமன்ல இருக்கும் ஹவுதி தீவிரவாதிகளும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒருங்கிணைந்த தாக்குதலில் ஈடுபடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதற்கிடையில தான் இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு வழங்க அமெரிக்கா முடிவு செஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிடம் தொலைபேசியில பேசியிருக்கிறாரு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள். அப்போது என்ன சொன்னார்னா, அச்சுறுத்தலுக்கு எதிராக இஸ்ரேலுடைய பாதுகாப்புக்கு அமெரிக்கா உதவும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இதனையடுத்து அமெரிக்க கடற்படையில் இருக்கும் யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் விமானம் தாங்கி போர்க்கப்பலை ஓமன் வளைகுடா பகுதிக்கு செல்ல அமெரிக்கா பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்டு ஆஸ்டின் அவர்கள் நேற்று முன்தினம் உத்தரவிட்டிருக்கிறாரு. ஓமன் வளைகுடா பகுதியில் ஏற்கனவே யுஎஸ்எஸ் தியோடர் ரூஸ்வெல்ட் விமானம் தாங்கி போர்க்கப்பல் உள்பட இதர போர்க்கப்பல்கள் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கு. மேலும் போர் விமானங்கள் படைப்பிரிவு, ஏவுகணைகள் வீசும் போர்க்கப்பல்கள் ஆகியவற்றையும் மத்திய கிழக்கு மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிக்கு செல்ல அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் உத்தரவிட்டிருக்கு. காசா மீதான தாக்குதல் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்க படைகள் தற்போது மிகப்பெரிய அளவில் அனுப்பப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அமெரிக்க ராணுவ ஜெனரல் மைக்கேல் குரிலாவுடைய பயணம் முக்கியத்துவம் பெறுது. அதே போல இந்த போர் வந்து யூட்டன் அடிச்சிருக்கு அப்படின்னும் அரபு தேசங்கள் வந்து கடும் அதிர்ச்சியில இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஈரான்ல வச்சு ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்ட நிலையில தான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஈரான் நாட்டுடைய தலைவர் அயதுல்லா அலி கமேனி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாரு. இதனையடுத்து இஸ்ரேல் போர் வந்து தீவிரமடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கொலை சம்பவத்துக்கு அப்புறம் ஈரானுடைய உயர்மட்ட தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடைய அவசர கூட்டம் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த கூட்டத்தில் அந்த நாட்டுடைய உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனி பங்கேற்றிருந்தாரு. அப்போது இஸ்ரேல் மீது உடனடியாக நேரடி தாக்குதல் நடத்த வேண்டும் அப்படின்னு அவர் உத்தரவு போட்டிருக்கிறாரு. இது குறித்து ஈரானுடைய அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுடைய ராணுவ தளபதிகள் டெல் அவிவ் மற்றும் ஹைபாவிற்கு அருகே இருக்கும் ராணுவ இலக்குகள் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளுடைய மற்றொரு கூட்டு தாக்குதலை பரிசீலிச்சுட்டு வர்றாங்க. ஆனா பொதுமக்கள் மீதான தாக்குதல்களை தவிர்ப்பதில் உறுதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் கண்டிப்பாக பழி தீர்ப்போம் அப்படின்னு இஸ்ரேலை வந்து அலற விட்டுருக்காங்க.
அதுவும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக சபதம் எடுத்திருக்காங்க ஈரான். அதாவது ஈரான்ல வச்சு இஸ்மாயில் ஹனி அவர்கள் கொல்லப்பட்டுள்ள நிலையில இஸ்ரேலுடைய இந்த தாக்குதலை அமெரிக்க அரசாங்கம் ஆதரிச்சிருக்கு அப்படின்னு ஈரானுடைய புரட்சிகர காவல் படை ஐஆர்ஜிசி அப்படின்னு சொல்லப்படுகிற படை வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. அதுக்கு உரிய முறையில கடுமையாக பழி தீர்க்கப்படும் அப்படின்னு ஈரானுடைய புரட்சிகர காவல் படை வந்து சபதம் எடுத்திருக்காங்க. மேலும் இந்த பயங்கரவாத நடவடிக்கை அமெரிக்காவால் ஆதரிக்கப்பட்டு இஸ்ரேலால நடத்தப்பட்டது அப்படின்னும் ஹனியே படுகொலைக்கு பழிவாங்கப்படும் அப்படின்னும் இஸ்ரேலுக்கு தகுந்த நேரத்துல தகுந்த இடத்துல உரிய முறையில கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்னும் ஈரானுடைய புரட்சிகர காவல் படை சபதம் எடுத்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா தலைவர்கள் மீதான அடுத்தடுத்த தாக்குதலை தொடர்ந்து ஈரான் வந்து கடும் கோபத்தில் இருக்கிறதுனால மத்திய கிழக்கு நாடுகளில் தொடர்ந்து பதற்றம் அதிகரிச்சுட்டு வருது. இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்கவே ஏற்கனவே தயாராக இருக்கும் அமெரிக்கா தற்போது போர் விமானங்களை மத்திய கிழக்கு பகுதியில் நிலைநிறுத்த முடிவு செஞ்சிருக்கு. இஸ்ரேல் காசா போர் மற்றும் லெபனானில் அதிகரிச்சுட்டு வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் ஈரானுடைய புரட்சிகர காவல் படையுடைய பழி தீர்க்கும் எச்சரிக்கை தெஹ்ரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நேரடி மோதல் ஏற்படும் அப்படிங்கிற அச்சத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதே போல மூன்றாம் உலக போர் ஆரம்பம் அடித்தளம் போட்ட இஸ்ரேல் மத்திய கிழக்குல தொடரும் பதற்றத்தினால அச்சம் ஏற்பட்டிருக்கு. அதாவது விரைவில் மூன்றாம் உலக போர் உருவாகும் சூழல் எழுந்துள்ளதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்துடைய காசா பகுதி இஸ்ரேலுடைய ராணுவத்துடைய கட்டுப்பாட்டில் இருந்துட்டு வருது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் அப்படிங்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி வந்து இஸ்ரேல் மேல ஏவுகணை தாக்குதலை நடத்தினாங்க. ஹமாஸ் அழிக்கிறது தான் எங்களுடைய முதன்மையான நோக்கம் அப்படின்னு இன்னொரு பக்கம் இஸ்ரேல் வந்து முழக்கமிட்டுட்டு வருது. மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கும் பதற்றத்தை தொடர்ந்து நிலைமையோட தீவிரத்தை உணர்ந்த அமெரிக்கா வந்து மத்திய கிழக்கு பகுதிகளை நோக்கி தன்னுடைய போர்க்கப்பலை அனுப்பியிருக்கு. மேலும் லெபனானை விட்டு அமெரிக்கர்கள் வந்து உடனடியாக வெளியேற வேண்டும் அப்படின்னும் இதற்கான விமான கட்டணங்கள் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த செலவை வந்து அமெரிக்காவுடைய தூதரகம் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டுக்கான விமான சேவையை பன்னெண்டு விமான நிறுவனங்கள் வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. அதனால விரைவில் மூன்றாவது உலகப் போருக்கான சூழல் வந்து உருவாக வாய்ப்பு இருப்பதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.